லே ஓய் வா, அம்மா பிஸியாக இருக்கான், என்ன பார்ப்போம் வா வாடா. சிக்கு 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 சிக்கு. என்னடி பண்ணிட்டு கோவமா இருக்கியாக்கு? கோவம் கோவமா இருந்தா இப்படியா உட்காரணும்? இங்கே பாருடா எப்படி உட்காந்துருக்குன்னு.
குரங்கு மாதிரியா?
என் பிள்ளை எப்படி காப்பாத்துனேன் பாரு. இந்தடா எப்படி அடிக்குதுன்னு பார்த்தியா?
ரெண்டு பேரும் இப்பதானே என் கூட சண்டை போட்டீங்க, மரியாதையா வெளியே போயிருங்க.
கடைசியில் இல்லை டீ போடல,
என் கிச்சனை விட்டு வெளியே போங்க, நான் ரொம்ப பிஸி.
போடா பால் எடுத்துட்டு வாடா.
என்ன கோபத்துக்கு
இந்த இருக்குடா பால், இந்த கீழே போட்டுறாடா. தங்கம் பா காப் டீ போடல.
அடுப்பில் வச்சிருக்கேன், காயும். ஜீனி எடுத்துட்டு வா.
இல்லை டீ போடு.
டீ தூளை மட்டும் போடுங்க, ரெடி ஆயிரும்.
பாடுறா வெறுப்பேற்றிட்டு இருக்கு உங்க அம்மா.
ஆமா, என்னையும் வேப்பந்தான் எடுத்துட்டு.
தம்பிய
ஆ, என்ன ஊச்சு?
மொட்டை மாடி போமா?
ஆட்டோமேட்டிக்கா சரி, போலாதான் ஊச்சு,
ஆ இங்கே பாரு, என்ன சொன்ன?
போலாத ஊச்சு, போலாதான் ஊச்சு.
ஆ ஆமாடா, உன்னை பெத்தேன்டா நான் லூசு. எந்திரா. இப்போ டீ போட முடியுமா முடியாதா?
அம்மா, அப்பா செம்ம வேலுக்குமா.
செம்ம கோவத்தில் இருக்கேன், டீ போட்டு கொடுத்துரு.
போயிரு, ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன், ஓடி போயிரு.
எதுக்குடி இப்போ நான் என்ன சொன்னேன்? காரணம் சொல்லு. சரி, நான்
எப்படி கத்துன?
எப்படி அவனை அழுக வைக்காதன்னு சொன்னேன், அது ஒரு கத்தா.
எப்படி கத்துன? வேலை விட்டு வந்தாலே அப்படின்னா இவனை கத்த வச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொன்னேன்.
வேலையை விட்டு வந்தாலே இவன் அழுதுகிட்டு தான் இருக்கான்னு சொன்னேன். இவனை கத்த வச்சுக்கிட்டே இருக்கான்னு நான் சொல்லலை.
டென்ஷன் பண்ணாத கண்ணம்.
டென்ஷன் பண்ணாத. ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி. சரி இப்போ என்ன பண்ண?
அதில் கொஞ்சம் டீ தூளை மட்டும் எடுத்து போடு.
ஏல நீ அடிக்கிற மொக்க ஜோக்கு எனக்கு இன்னும் வெறி தாண்டி. ஏ நான் அடிக்கிறேன் பற்றி. ஏண்டா உனக்கு தான் சப்போர்ட் பண்ணி நான் பேசினேன்.
சரி போதும்.
பிள்ளை பிறந்திருக்கு பாரு.
வாடி தங்கங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிஸி வாடி தங்கம் வா, நீங்க நானும் சேர்ந்து பிஸி ஆயிடுவோம். அவன்கிட்ட சொல்லிடு, பிஸி பிஸி சொல்லிடு,
பிச்சி.
சொல்லிடு, நல்லா சொல்லு.
சரி, நான் மேலே மாடிக்கு போகிறேன். டாட்டா.
பாய் சொல்லிடு, பாய் சொல்லு.
பாய்.
நான் தண்ணி துப்பாக்கி எடுத்துகிட்டு போகிறேன்.
இல்லை இல்லை, சும்மா காசு சொல்கிறேன், சும்மா காசு. அம்மாவா தண்ணி துப்பாக்கியா?
தண்ணி துப்பாக்கி.
அம்மா அங்க தென்னை பாத்தியா?
தானே போட்டுட்டேன்.
அந்த புளு கலர் கிளிக்கு கொத்து கொத்தி கிடக்கு.
ஏன் போட்டேன்? கொட்டி கிடக்கா? யார் தட்டி விட்டா?
அந்த வெள்ளிச்சி
வெள்ளச்சி தானே, அவளை வெளுக்கணும்.
சாப்பிடே வந்து பார்த்துக்குமா.
ம்
நோக்கு நோக்குன்னு கொத்திட்டேக்கு வாயில கொத்துமா.
ஐயய்யா,
இல்லை சும்மா வாடா.
யாரோட வாயில?
கிளித வாயில.
உங்கள் அம்மா என் கூட சண்டை, அப்புறம் நீ வந்துடுவா.
நானும் சேர்ந்து தான்டா அவங்க கூட சண்டைன்னு சொல்லு.
நானும் நோக்கு இருந்தா தான் சேர்த்து சண்டை.
தட்டக்கு தட்டக்கு புக்கு.
ஆ தடுக்க பக்கமா போயா ஊச்சி.
அதுக்கப்புறம் என்னமோ ஒரு லைன் வரும்.
ஆமாம்.
ஆயா புதுக்க பக்கம் புதுக்க பக்கம் புதுக்க பக்கம்.
ஆயா ஆயா ஒரு தடவை பாரு.